வேற எந்த நம்பிக்கையில என்ன கூட்டி வந்தீங்க? நீங்க தான் சொன்னீங்க என்ன நல்லா பாத்துக்கிறேன்னு.
நான் நான் காசு தான். ஐயோ கவரிங்கா?
எல்லாமே கவரிங் தான். ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறீங்க நீங்களாம் வந்து.
அண்ணா இல்லைண்ணே, கவர் தங்க
கவரிங்கன்னா இல்லைண்ணே.
என்ன
சொன்னா கொஞ்சம் ரைட்டு ரைட்.
பாக்க பாக்க சொல்லு. பா,
அண்ணா இது இது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கண்ணே. இது என்ன நகைண்ணே?
இதை கூட பாருங்கண்ணே.
இது இது அதே மாதிரி தான்.
ஐயோ இப்போ என்ன பண்ண போகிறதுன்னு தெரியலையே. ஐயோ தேவையாடி அம்புட்டு கவரிங்க்கு எம்மா பேர் டுபாக்கூர் தெரிஞ்சுதாடி இப்போ அந்த நகையிலேயே.
போமா
ஏண்டி சரி
பாத்திரம் வாங்கனே, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
சரி என்ன பண்ணுறது வா.
கூட்டி வந்தா மட்டும் போதுமா?
சரி வா சரி வா இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல வா கடையில் வா.
சொல்லுங்க பாப்போம். வேற எந்த நம்பிக்கையில என்ன கூட்டி வந்தீங்க? நீங்க தான் சொன்னீங்க என்ன நல்லா பாத்துக்கிறேன்னு.
நான் நான் காசு தான். ஐயோ சொன்னா காசு பர்ஸில் காசு இருந்துச்சு தான் வர ஆரம்பிச்சுன்னா மறந்துட்டேன்.
அதனால தான் நான் வந்தேன்.
அதான் உன் தம்பி எங்கே எனக்கு நிம்மதியாக இருக்க விட்றான். நீ பெரிய கிழவனாட்ட கிழவன் நம்பி போனது நகைக்காண்டி.
தேவையில்லாம நான் பேசக்கூடாது.
சரி வா இப்போ கடையில் வைப்போம், என்ன தராங்களோ பார்ப்போம் வா வா.
ஆமா, வேற என்ன செய்ய
நம்ம ஓடி வந்து யாருக்கும் தெரியாது, இது என்ன ஒன்றும் தெரியல. நம்ம நகை இவ்வளோ நகையை கொண்டு போய் கடைக்கு போனால் கண்டிப்பாக அடகு கடைக்காரன் தப்பாக எடுத்துக்குவாங்க.
சொல்லுங்க. ம், நான் என்ன பேச போறேன்?
அங்கே நீ எந்த வார்த்தையும் பேசக்கூடாது, புரியுதா? சைலண்டாக இந்த மாதிரி குடும்ப சுச்சுவேஷனுக்கு வக்கி வந்திருக்கோம், அதோட சொன்னால் போதும், புரியுதா?
ஆமா, வாங்க வாங்க.
வா கடைக்கு போவோம், சைலண்டாக வா.
செருப்பு கழட்டிட்டு
வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அமௌண்ட்டு கொஞ்சம் இது குறையுது.
சரி சரி
கொஞ்சம் காசு ரெடி பண்ணிட்டோம், மீதி தான் காசு ரெடி பண்ணி யார்கிட்டயும் கேட்டு பார்த்து தரல.
சரி,
அப்புறமா கொஞ்சம் நகை இருந்துச்சு, அந்த நகையெல்லாம் கொண்டாந்துருக்கோம். எவ்வளோ வரும்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க. அந்த நகையெல்லாம் பார்த்துட்டு.
கொண்டா.
பார்த்து செய்யுங்கண்ணே.
ஆ எல்லாம் புது நகை தானே,
எல்லாமே புதுசா தானே.
இப்போ தானே எடுத்தது.
இங்கே எடுத்த இதெல்லாம்
இதெல்லாம் இதெல்லாம் தானே இங்கே கே கேவிஎம் ஜுவல்லரியில் எடுத்தோம்ண்ணே.
இது வந்து ஆக்சுவலாக தங்கம் கிடையாது, இது எல்லாமே கவரிங் தான்.
கவரிங்கா?
ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறீங்க நீங்களாம் வந்து.
அண்ணா இல்லைண்ணே, கவர் தங்க
கவரிங்கன்னா இல்லைண்ணே.
என்ன
சொன்னா என்ன கவரிங்கன்றார், என்ன ஒன்றும் புரியல எனக்கு.
இது ஃப்ராடு?
இது கவரிங் கிடையாதுப்பா.
ஆ கொண்டு வந்து கொண்டு வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுறீங்க. இந்த மாதிரி கொடுக்குறது கடையில் போய் கொடுக்குறது.
ஐயோ அண்ணா அண்ணா நல்லா செக் பண்ணி பாருங்கண்ணே, தங்கம்ண்ணே, வெளிநாட்டு தங்கம் பண்ணாங்கண்ணே.
இல்லை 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 இல்லை, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா இல்லை இல்லை பார்த்தாலே தெரியுது எல்லாமே.
அண்ணா பாருண்ணே, நல்லா பாருண்ணே,
கடைக்காரன் சொன்னாரு
இல்லை
நல்லா பார்த்து சொல்லுண்ணே.
வெளிநாட்டு தங்கம்னு.
ஒன்று இல்லை, நல்லது தான் பார்த்தாச்சு.
ஏய் அண்ணா
என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணுறீங்க?
கடைக்காரன் சொன்னாரு வெளிநாட்டு
ஃப்ராடு தனலாம் பண்ணலண்ணே.
இந்த மாதிரி ஆளுங்க ஏகப்பட்டவர் வர்றாங்க.
தங்கம்னு.
என்ன நான் போலீஸ் போலீஸ் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
ஏன்டி இப்படிலாம் பண்ணுற? ஏன்டி அப்பயே நினச்சேன்டி நான். ஐயோ அண்ணா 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 போலீஸ்லாம் பண்ண என்ன என்ன தயவுசெய்து சொல்கிறத கேளுண்ணே.
என்ன ஒழுங்கு இந்த மாதிரி ஆ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
அண்ணா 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 தெரியாமல் அண்ணா பத்தியாடி நான் அப்பயே சொன்னேன்டி, கேட்டியாடி? அந்த கிழவன் நம்பி போவாதிரி போவாதிரின்ற கொஞ்சம் பல பழப்புன்னு இருந்தவனே தங்கத்து மேலே ஆசை வச்சு அவன் கிழவன் முன்னாடி போய் அம்புட்டு டூபா இது டூப்ளிகேட் நகையாண்டி இது. அண்ணா இந்த நகையாவது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கண்ணே. ஏ கைட்ரி கொஞ்சம் கைட்ரி கைட்ரி.
பாக்க பாக்க சொல்லு. பா,
அண்ணா இது இது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கண்ணே. இது என்ன நகைண்ணே?
இதை கூட பாருங்கண்ணே.
இது இது அதே மாதிரி தான்.
ஐயோ இப்போ என்ன பண்ண போகிறதுன்னு தெரியலையே. ஐயோ தேவையாடி அம்புட்டு கவரிங்க்கு உன் தம்பி நீயும் உன் கவரிங்காண்டி ஏமாந்து போயிட்டீங்களேடி.
போமா
ஏண்டி நகை பவுனி எது தங்க கவரிங் எதுங்க உங்களுக்கு தெரியாதாடி? இல்லை கேட்குறேன், இது தங்கம் எது கவரிங் எதுன்னு தெரியாம நீயும் உன் நீயும் உன் தம்பியும் சேர்ந்து அவனை அந்த கிழவன் நம்பி போனாங்களேடி. அவன் அப்பா எம்மா பேர் டுபாகூர் தெரிஞ்சுதாடி இப்போ அந்த நகையிலேயே. ஏண்டி சை நகை தூக்கிட்டு வந்துட்டால நகை கடைக்கு கொண்டாந்து அசிங்கப்படுது.
என்னைய திட்டி என்ன பண்ண?
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம வந்துட்டேண்ணே, இவ ஏதோ தெரியாம பண்ணிட்டேண்ணே, தயவு செய்துண்ணே கோச்சிக்காதீங்கண்ணே,
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. சரி சரி, பரவாயில்ல. ஓகே ஓகே.
கோச்சிக்காதீங்கண்ணே, தெரியாம வந்துட்டேன் எனக்கு.
சரி சரி, பரவாயில்ல.
இதே அளவுக்கு எதுவும் எதுவும் சொல்லிடாதீங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. பாருங்கண்ணே கொஞ்சம் இதுவாக இருக்கும்ண்ணே.
ஃபோனு மட்டும் தான் வாங்கினது.
அண்ணே அண்ணே கொஞ்சம் பாருங்க, இப்போ தானே வாங்கினேன், இது வாங்கி முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க?
அந்த ஃபோனை டிவியில் போட்டு இப்போ தானே அடிச்சு முடிச்சுனே.
முப்பதாயிரம் இது அவ்வளோ பெருமதி இல்லையா இதுக்கு?
ஐயா நான் பாருண்ணே, பார்த்து சொல்லுங்க. என்னை நம்பி வர ஒரு பிள்ளை வந்துருச்சுண்ணே, அதனால தானே வேறு எங்கே போய் ஆட்டு கேட்குறதுன்னு தெரியல.
சரி,
உதவி ஏதோ பார்த்து பண்ணுங்கண்ணே, ஏதோ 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 கொஞ்சம் பார்த்து சொல் சொல்லுங்கண்ணே.
நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால இது ஒரு மூவாயிரம் இப்போ,
அண்ணா என்னண்ணா இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க?
ஏன்னா இவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் வந்துட்டேன்னு சொல்லி அதனால சேர்த்து ஆயிரரூவா போட்டு உங்களுக்கு நாலாயிரரூவா உங்களுக்கு தரேன். அதுக்கு மேலே இல்லை.
சரிண்ணே, இதை பத்திரமா வச்சுக்கண்ணே. உங்கள் அட்ரஸ் கொடுங்க, நான் அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துட்டு நான் அந்த ஃபோனை வாங்கிக்கிறேண்ணே.
சரி, ஓகே.
இருக்கிறத கொடுங்கண்ணே.
சரி, ஓகே, சரி, பாய்.
ரொம்ப நன்றிண்ணே. இன்னொரு ஆயிரம் ரூபா சேர்த்தாங்கண்ணே.
இல்லை, முடியாது, அவ்வளோதான்.
இல்லைண்ணா வீடு வரைய பார்க்கணும்ண்ணே.
இல்லை, ஃபோனில் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் கொடுக்க முடியும்.
அண்ணே இல்லைண்ணே, வீடு வரைய பார்க்கணுண்ணே, தங்குறதுக்கு வீடு இல்லை ஒன்றும் இல்லைண்ணே.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் அவ்வளோதான் பெருமதி தான் கொடுப்பேன்.
சரி சரிண்ணே சரிண்ணே கொடுண்ணே, வந்த வரைக்கும் லாபம். ரொம்ப நன்றிண்ணே. ஓகேண்ணா, நாளைக்கு சரி நான் வரேண்ணே, போயிட்டு வரேண்ணே.
ஓகே, நல்லது. ஓகே.